கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம், உங்களை விரோதிக்கிறவர்கள் ஒருவரும் எதிர்பேசவும் எதிர்த்து நிற்கவும் கூடாத வாக்கையும் ஞானத்தையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு நேரடியான வாக்கு. நம்முடைய வாழ்விலே இந்த பூமியிலே எத்தனையோ விதங்களிலே சில மனிதர்கள் மூலமாக நமக்கு பல்வேறு விதமான இடையூறுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், பொய் குற்றச்சாட்டுகள், முதுகிலே குத்துகிற, காலை வாரி விடுகிற எத்தனையோ விதமான அசம்பாவிதங்கள் நம்முடைய வாழ்விலே நடக்கிறது. எதிர்பாராத விதங்களிலே நண்பர்களும் பகையாளியாக மாறுகிறார்கள். இப்படி பல்வேறு விதமான காரியங்கள் நிமித்தமாக நமக்கு மன உளைச்சல்களும் அலுவலகங்களிலே வேலை செய்வதற்கு ஆர்வம் இல்லாத ஒரு சூழ்நிலை கூட, ஏன் எதற்கு இந்த காரியம் எனக்கு வருது, இந்த வேலை எனக்கு அவசியமா என்று இதை விட்டு விடலாமா என்று பல்வேறு விதமான சூழ்நிலைகள் வருகிறது. வியாபாரமாக இருக்கட்டும், ஊழியமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் பல தொடர்ச்சியான தாக்குதல் நமக்கு ஒரு சோர்வை உண்டாக்குறது. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு நிறைவான ஒரு வார்த்தை என்னன்னா, அன்பு மகனே மகளே, உன்னுடைய சூழ்நிலைகளில் உனக்கு சோர்வை உண்டாக்குற சம்பவங்கள் தலைக்கு மேலே வருது என்று யோசிக்கிறாய் அல்லவா, நான் உனக்கு ஒரு நல் வார்த்தை, ஆறுதல் வார்த்தை, தைரிய வார்த்தை சொல்லுகிறேன் என்று தான் சொல்றாரு. உங்களை விரோதிக்கிறவர்கள் எதிர்த்து பேசவும் எதிர் நிற்கவும் கூடாத ஒரு விசேஷித்த ஒரு ஞானத்தை நான் உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆகவே உங்களை எந்தெந்த விதத்திலெல்லாம் எதிர்த்து மட்டம் தட்டி முடக்கி வைத்து ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளாக அந்த இடத்தை விட்டே காலி செய்ய வேண்டும், துரத்தி விட வேண்டும் என்று சத்துரு போட்ட திட்டங்களுக்கு எதிராக கர்த்தர் உங்களுக்குள்ள ஒரு தெய்வீக ஞானத்தை வெளிப்படுத்துகிறார். அந்த தெய்வீக ஞானத்துக்கு முன்பாக உங்களை எதிர்ப்பவர்கள், முதுகிலே குத்த நினைப்பவர்கள் எல்லாருடைய ஆட்டமும் அவர்களுடைய எல்லா திட்டங்களும் நிர்மூலமாகும். அன்பானவர்களே, இன்றைக்கு யார் யாரெல்லாம் உங்களை எதிர்த்து நிற்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக உங்கள் தலையை கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். ஏனென்றால் அவர் தம்முடைய ஞானத்தை உங்களுக்கு தருகிறார். ஆகவே எந்தெந்த விதத்திலெல்லாம் சத்துருக்கள் எதிர்க்கிறார்களோ அவர்களை அந்த சூழ்நிலைகளில தெய்வீக ஞானத்தை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த அந்த ஞானமான வார்த்தைகள் உங்கள் வாழ்வில் வெளிப்பட, ஞானமான செயல்கள் உங்க வாழ்க்கையில் வெளிப்பட வெளிப்பட அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். ஆகவே பிரியமானவர்களே, எவ்வளவுதான் சத்துரு வெள்ளம் போல வந்தாலும் தேவ ஆவியானவர் கொடுக்கிற ஞானத்துக்கு முன்பாக அவர்களுடைய திட்டங்கள் பலிக்காது. இருக்கின்ற இடத்துல, பணி செய்கின்ற இடத்துல உங்களுக்கு வரக்கூடிய சோர்வை நீங்க அந்த சோர்வுக்கு இடம் கொடுக்காதீங்க. அந்த சத்துருவினுடைய போராட்டத்தை காட்டிலும் எனக்குள்ள தேவன் வச்சிருக்கிற ஞானம் பெரியது என்று கர்த்தருடைய ஞானத்துக்கு நீங்கள் இடம் கொடுங்கள். சமயத்துக்கேற்ற நல்வார்த்தைகள் உங்கள் நாவிலே கர்த்தர் வைப்பார். கிருபைகளை ஆண்டவர் ஏற்கனவே கொடுத்திருக்கிறார். அந்த கிருபையினால எவ்வளவு பெரிதான கிரிட்டிக்கலான ஒரு சூழ்நிலையிலிருந்து உங்களால் வெளியில வர முடியும். அதுல ஒரு ஜெயத்தை காண முடியும். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், பயப்படாதீங்க. அவர் உங்க வலது பக்கத்துல இருக்கிறார், நிழலாய் இருக்கிறார், உங்களை சுற்றி இருக்கிறார், வேலி அடைத்திருக்கிறார். எதை கண்டு பயப்படாதீர்கள். ஒன்னே ஒண்ணு, தெய்வீக ஞானம் உங்களுக்குள் இருக்கிறது. அந்த ஞானத்தை வைத்து உங்களால வெற்றி அடைய முடியும், சத்துருக்களை வெட்கப்படுத்த முடியும். கலங்காதீர்கள், தொடர்ந்து தேவ பலத்தில் ஓடுங்கள். உங்களுக்கான வெற்றி இன்றைக்கு கிடைக்கும். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாய் எங்களுக்கு தேவையான நேரத்தில் தேவையான காரியத்தை செய்வதற்கேற்ற ஞானத்தை கொடுப்பேன் என்று எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறீர். அந்த தெய்வீக ஞானம் எங்களை எல்லா விதத்திலும் தப்புவித்து மேன்மைப்படுத்துவதற்கு போதுமானதாக இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் இவர்களுக்கு ஒரு வெற்றியின் நாளாக இருக்கட்டும். உம்முடைய தெய்வீக ஞானத்தின் வெளிச்சம் வெளிப்படட்டும். நன்மை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய ஞானத்தை பயன்படுத்துங்கள், வெற்றி அடையுங்கள். நன்றி.